நம்ம திருநெல்வேலியில மதுரை ஃபேமஸான பன் பரோட்டா, கறி தோசை எல்லாம் இப்போ நம்ம ஊருக்கே வந்துருச்சு. திருநெல்வேலி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்ல இருக்கிற மதுரை பன் பரோட்டா ஷாப்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க. நான் என்னெல்லாம் ட்ரை பண்ணியிருந்தேன்னா, ஃபர்ஸ்ட் பன் பரோட்டா தான் வாங்கியிருந்தேன். பரோட்டாவை நல்லா பிச்சு போட்டு அதுக்கு மேல ரெண்டு வகையான சால்னா ஊத்தி சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒரு கொத்து பரோட்டா தான் வாங்கியிருந்தேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபைனலா ஒரு கறி தோசை வாங்கி ட்ரை பண்ணியிருந்தேன். சீரியஸ்லி டேஸ்ட் ரொம்பவே தரமாட்டு இருந்துச்சு. இது போக ஓப்பனிங் ஆஃபரும் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க பத்து பன் பரோட்டா வாங்கி ஒரு பெப்பர் சிக்கன் கிரேவி, ஒரு ஃபுல் கிரில் சிக்கன் இல்லனா ஒரு ஃபுல் தந்தூரி வாங்குனீங்கன்னா வெறும் அறநூறு ரூபாய்க்கும், அஞ்சு பன் பரோட்டா, ஒரு pepper chicken gravy, half grill chicken இல்லனா ஆஃப் தந்தூரி சிக்கன் வாங்குனீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், மூணு சிக்கன் ரைஸ் வாங்குனீங்கன்னா இல்லாட்டி மூணு சிக்கன் நூடுல்ஸ் வாங்குனீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கும், இந்த மாதிரி ஆறு ஆஃபர்ஸ் கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க மெனுல எல்லா வகையான புரோட்டாவும் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. வெஜ் அண்ட் நான்வெஜ் எல்லாமே இவங்க மெனுல இருக்கு. இனிமே பன் பரோட்டா, கறி தோசை எல்லாம் மதுரைக்கே போய் சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம திருநெல்வேலியிலே இப்ப சாப்பிடலாம். இந்த ஸ்பாட் எங்க இருக்குன்னா திருநெல்வேலி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்ல தான் இருக்கு. இந்த சைடு வந்தீங்கன்னா மறக்காம ட்ரை பண்ணுங்க மக்களே.